நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஜெயம் டிவி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜெயம் டிவி கண்டு மகிழுங்கள். ஆம், இது ஒரு ஜெயம் டிவியின் தயாரிப்பு.
செந்துறை அருகே நமங்குணம் கிராமத்தில் ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு நடந்த திரௌபதி அம்மன் தீமிதி திருவிழா திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு நேர்த்திக்கடன் செலுத்தினர். அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே நமங்குணம் கிராமத்தில் பிரசித்தி பெற்ற திரௌபதி அம்மன் கோயில் தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தீமிதித்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். கோயில் திருவிழாவானது கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தினமும் சிறப்பு அபிஷேகம் ஆராதனைகளும் மாரியம்மன், திரௌபதி அம்மன், தருமர், பீமன், அர்ச்சுனர், நகுவன், சகாதேவன், கிருஷ்ணர், அரவான் ஆகிய தெய்வங்களுக்கு வண்ண மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டு வீதி உலாவும் நடைபெற்றது. இதையடுத்து அக்னி குண்டத்தில் பெரியவர்கள், சிறியவர்கள், ஆண்கள், பெண்கள் மற்றும் தங்களது குழந்தைகளை தோளில் சுமந்தவாறு தீமிதித்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர்.